ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. அப்படியே உக்காந்துருந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் எப்படியோ ஒரு சமையலை முடிச்சுட்டேன். இப்போ வெள்ளை சாதம், ஒயிட் ரைஸு. அடுத்து இங்கே வந்து துவரம் பருப்பு போட்டு கலவங்கீரை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். பசலைக்கீரை எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாவக்காய் வெல்லம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வாழைத்தண்டு பொரியல். அப்புறம் இங்கே ஒரு சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கேன் என் பொண்ணுக்கு. அப்புறம் இங்கே ஒரு மிளகு ரசம் இருக்குது. இங்கே வீட்டில் வர ஊற்றினா தயிர் இருக்குது. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி எங்கள் வீட்டில். இப்போ வந்து நம்ம சாப்பாடு வச்சுக்கலாம். இது வந்து வாழைத்தண்டு பொரியல். எவ்வளோ இருந்தாலும் சாப்பிட வேண்டியது தான் பொரியலை. ஏன்னா சாப்பாடை வேணால் குறைச்சிக்கோ. இது வந்து பாவக்காய் வந்து வெல்லம் போட்டு செஞ்சது. இது வந்து ரசம். அடுத்து இங்கே வந்து தயிர். அடுத்து நம்ம இந்த குழம்ப ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கீரை பருப்பு போட்டு கடைஞ்சது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கீரையை நிறையா போட்டுக்குவோம். தட்டு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதான் இன்னைக்கு என்னோடய லஞ்ச் பிளேட். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் கீரை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. கீரை வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. அடுத்து வாழைத்தண்டு பொரியல் பார்க்கலாம். வாழைத்தண்டு பொரியல் வந்து காரம்லாம் இல்லை, ஒரே ஒரு பாதி காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சு விட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். அடுத்து நான் ரசம் ஊற்றிட்டேன் அந்த சாதத்துலேயே. இப்போ பாவக்காய் வந்து வெல்லம் போட்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு சீக்ரெட் நான் பண்ணேன், என்னன்னு சொல்கிறேன். பாவக்காய் வந்து நார்மலாக வறுவல் பண்ணது தான் பண்ணது, காரம் போட்டு. அது மீதம் இருந்துச்சு. அதை நான் என்ன பண்ணேன், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை போட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு கிளறி இறக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து மீதமுள்ள சாதத்துக்கு நான் தயிர் தான் போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே காலி பண்ணிடுவோம்.